பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நீ மனுஷனா இங்க பிறந்திருக்க அப்படின்னா நீ மனுஷனா பிறந்ததுக்கு அப்படின்னு ஒரு சில கடமைகள் இருக்கு, நீ பாட்டுக்கு அதை பண்ணிட்டு போ, சும்மா எதுக்கு கேள்வி கேட்கிற, உனக்கு நான் சொன்னாலும் புரியல அப்படின்னா உனக்கா ஒரு கட்டத்துல புரியும். Get into the action. Hi, வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter three, Karma Yoga, verse thirty, முப்பது. Let us get into the sloka. Mayi sarvani karmani sanyasyaadhyatma chetasa nirashir nirmamo bhutva yuddhasva vigadajvaraha. Let us see what is the meaning. It says that perform all works as an offering unto me, constantly meditate on me as the Supreme, become free from desire and selfishness, and with your mental grief departed, fight. அப்படிங்கிறாரு. ஆக்சுவலா டுவெண்ட்டி நைன் ஸ்லோகா ஆர் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே relative to previous shloka, relative to previous shloka அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா முப்பதாவது ஸ்லோகா வந்து திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா வேலையும் எனக்கு ஆஃபரிங் பண்ற மாதிரி பண்ணு, மெடிடேட் ஆன் மீ அப்படிங்கிறாரு. நான் தான் சுப்ரீம் அப்படிங்கிறாரு. Become free from desire and selfishness அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பண்ணிட்டே அப்படின்னா உன்னோட மென்டல் கிரீஃப் டிபார்ட் ஆயிடும் அப்படிங்கிறாரு. ஓ my God, இது வந்து ரொம்ப ஈகோயிக் ஸ்டேட்மெண்ட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. வேற கண்ணோட்டத்துலேருந்து இதை பார்த்தோம்னா இவ்வளோ நாள் நேரம் நல்லா தானே சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ திடீர்னு என்ன மெடிடேட் ஆன் மீ அப்படின்லாம் சொல்றாரு. இந்த மீ மீ அப்படின்னு அடிக்கடி கேட்டாலே நமக்கு மீ மீங்கிறதா ஞாபகம் வருது. இதுல கிருஷ்ணர் மீ அப்படின்னு சொல்றது வந்து எந்த மீய சொல்றாரு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும். அதாவது மகாபாரதத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் mortal human body born, அந்த இடத்துல தேரோட்டியா இருக்கக்கூடிய அந்த conscious ego who is driving the story, அந்த கிருஷ்ணன் வந்து தன்னை மீன் சொல்றாரா, இல்ல இந்த உலகத்தையே இயக்கிற, இந்த உலகம் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கிற பரபிரம்ம ஸ்வரூபமா இருக்கிற அந்த பரமாத்மா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிற யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் சொல்றாரா அப்படின்னு பார்த்தோம்னா, of course he is telling from the stand point of the universal consciousness only. ஏன் அப்படின்னா perform all works as an offering to me அப்படின்னு அர்ஜுனர்கிட்ட எதுக்கு சொல்லணும்? அதாவது அந்த கிருஷ்ணன் தேரோட்டி கிருஷ்ணனா எப்படி சொல்லணும்? நம்ம ஒத்துப்போமா? திடீர்னு one driver comes in and telling us எல்லாம் எனக்கு ஆஃபரிங் மாதிரி பண்ணுங்க பாஸ் அப்படின்னு ஒரு டிரைவர் சொன்னா எப்படி இருக்கும்? நம்ம சிரிப்பாக தான் இருக்கும்ல.
அண்ட் ஸோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த என்டையர் பகவத்கீதால ஐ ஐ அப்படின்னு சொல்றது எந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து சொல்றாரு, எந்த தளத்திலேருந்து சொல்றாரு அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பகுத்து அறிந்து பிரிந்து பார்க்கும் பக்குவம் நமக்கு தான் இருக்கணும்னு இதுல வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பரபிரம்ம ஸ்வரூபத்துடைய அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பரமாத்மாவுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து சொல்றாரு, நீ பண்ற எல்லா வேலையும் எனக்கு ஒரு ஆஃபரிங் பண்ற அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணிடு. You are free from all desire. எனக்கு பண்ற அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணு. You are free from all desire, free from mental grief. போ, இறங்கி சண்டை போடு, இப்போதைக்கு அப்படி பண்ணு, உனக்கு புரியும் ஏன் அப்படின்னு சொல்றாரு. இது புதுசா அப்படின்னு கேட்டா நமக்கு வந்து இது புதுசாவே இல்லை. நம்ம வந்து bhagavatgita, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பக்தி, நம்ம வந்து பகுத்தறிவு கோணத்தோட அணுகிற டயத்துல திடீர்னு வந்து எனக்காக பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுனரோ நம்மளோ ஏன் நான் உனக்காக பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்கணும்ல அப்படின்னு தோணும். ஆனா இதே மெட்டஃபர், இதே ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பர் பாஸ் நமக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. நம்ம வந்து தொண தொண தொணன்னு போயிட்டு ஒரு நாலு கேள்வி கேட்டோம், அஞ்சு டவுட் கேட்டோம் அப்படின்னா இவன் சொல்லி அவர் கடுப்பாயிருவாரு. நான் சொல்றதை நீ பண்ணு அப்படிம்பாரு. நாமளும் அவர் சொல்லிட்டாரு சரியாதான் இருக்கும், அவர் சொன்ன அந்த ஆங்கிள்லயே நம்ம பண்ணிட்டு போயிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். This is one work related example. இன்னொரு ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இது இப்படிதான் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து இது இப்படிதான் இது இப்படிதான் அப்படின்னு பல கே இது இப்படியா இது இப்படியா அப்படின்னு பல கேள்விகள் கேட்போம். அவரு சொல்ற பதில் வந்து நமக்கு புரியாது. அப்போ வந்து சரி இது இப்படிதான் இது இப்படிதான் அவர் சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில போவோம் இல்லையா? இந்த மனநிலை வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அந்த ஆங்கிள் இருந்து இங்க ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் இவ்வளவு குழப்பிக்கிற, நான் சொன்னதை பண்ண, உனக்கா புரியும் அப்படின்னு ஒரு பாஸ் சொல்ற மாதிரி, ஒரு மேனேஜர் சொல்ற மாதிரி, ஒரு சயின்டிஸ்ட் சொல்ற மாதிரி, அறிவு தளத்துல நம்மளோட பெரிய இடத்துல இருக்கிற ஒருத்தர் சொல்ற மாதிரி, ஏன் இவ்வளவு குழப்பிக்கிற, எனக்கு பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பண்ணிட்டு போயேன், get into the action, இதுதான் நீ பண்ணணும், இதுதான் உன்னுடைய கர்மா, இதுக்குதான் இந்த மண்ணுல நீ வந்து பிறந்திருக்க. பாஸ் சொல்லுவார்ல, why you are asking all these questions, உன்னை வேலைக்கு எடுத்தது இதுக்குதான், இந்த கம்பெனில நீ இருக்க, எம்ப்ளாயியா இருக்க அப்படின்னா இந்த இந்த டியூட்டிஸ் எல்லாம் நீ பெர்ஃபார்ம் பண்ணணும். So don't ask questions. How அப்படின்னு கேளு, வைன்னு கேளு, நான் சொன்னது புரியலன்னா நீ பாட்டுக்கு பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு நிறைய இடத்துல. ஏன்னா நம்மளே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு டயர்ட் ஆயிடுவோம். அடப்போடா அந்த ஆள்கிட்ட கேள்வி கேட்டு அவர் சொல்றது நமக்கு புரியாம ஆயிரம் கேள்வி கேட்கறதுக்கு சொல்றதை பண்ணிட்டே போயிடலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலையில தான் இங்கே நிறைய ஒர்க்கிங் பாப்புலேஷன் மைண்டில் இருக்கிற எம்ப்ளாயீஸ் வந்து இருக்கும். அப்படி இல்லைனாலும் மந்த் எண்ட் இல்லை, இல்லை ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகிறதுல ஏதோ ஒரு ப்ரெஷர் ஜோன்ல வந்து இந்த லக்ஸுரி ஆஃப் ஆஸ்கிங் கொஸ்டின்லாம் இருக்காது, வேலையை முடிச்சா போதும் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நீ மனுஷனா இங்க பிறந்திருக்க அப்படின்னா நீ மனுஷனா பிறந்ததுக்கு அப்படின்னு ஒரு சில கடமைகள் இருக்கு, நீ பாட்டுக்கு அதை பண்ணிட்டு போ, சும்மா எதுக்கு கேள்வி கேட்கிற, உனக்கு நான் சொன்னாலும் புரியல அப்படின்னா உனக்கா ஒரு கட்டத்துல புரியும்.
Get into the action. உனக்கு பயமா இருக்கா, உனக்கு புரியலையா, உனக்கு குழப்பமா இருக்கா, எனக்காக பண்ணிட்டு போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இரு, பண்ணிடு அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான இன் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் ஒன்று ஞாபகம் வருது. அதாவது என்ன பண்றது என்ன பண்றது அப்படின்னு நம்ம நிறைய குழப்பத்துல இருக்கும்போது ஒரு கட்டத்துல வந்து பகவ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்ணு முன்னாடி என்ன கர்மா தெரியுதோ அதை ஃபுல் ஃபிளெட்ஜா பண்ணு. உன் மனசு போகுதா, அதாவது if it is true to your nature just do it with full fledge, eventually உனக்கு உண்டான வழி பிறக்கும் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றாருன்னு எனக்கு வந்து ராமகிருஷ்ண மடத்துல ஒரு சாமியார், ஒரு குருஜி, நான் டவுட்டு கேட்டா தீர்த்து வைக்கிற ஆள் சொன்னாரு. அது I am just sharing it with you. So பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அதான் சொல்றாரு, உனக்கா ஒரு விஷயத்த பண்றதுக்கு சரி தப்பு அப்படிங்கிற பகுத்தறிவு தன்மை இல்லை, குழப்பமா இருக்கு, குழப்பமா இருக்குங்கிறதுனால வேலை பண்ணாம இருக்காத, கடவுள் பேரை சொல்லி பண்ணிட்டு போ அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி என் பேரை சொல்லிட்டு நீ பாட்டுக்கு பண்ணுன்னு தான் ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு. அடுத்து முப்பத்தாவது ஸ்லோ முப்பத்தி ஒன்னாவது ஸ்லோக்கால என்ன சொல்றாருங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். Chill then bye.